2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக தனுசுல பிறந்தவங்களுக்கு கனகச்சிதமாக மற்றவர்கள் பார்த்து உங்களை புகழும்படி, போற்றும்படி, பொறாமை கொள்ளும்படி ஒரு மிகச்சிறப்பான வாழ்க்கை பாதையை உருவாக்கி கொண்டு ஒரு பெருமை தேடிக் கொள்ளுகிற இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள். இந்த முதல்ல வேலைக்கு போறவங்க, முதல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்க, முதல்ல ஒரு வீடு வாங்கணும், முதல்ல ஒரு கார் வாங்கணும்னு புறப்படுறவங்க, இப்படிப்பட்ட வாழ்க்கையில் முதல்ல ஒரு ட்ரை பண்ணி ஒரு சந்தோஷத்தை தேடிக்கொள்ளுகின்ற இந்த நிலைகள் எல்லாம் உங்களுக்கு சனி பார்க்கின்ற காரணத்தால் எதிரிகள், நோய்கள், கடன்கள், சட்டம், வழக்கு, துன்பம், கச்சேரிகள் எல்லாவற்றிலுமிருந்தும் ஒரு விடுதலை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. சனி பகவான் ஒரு இடத்தை பார்த்துட்டா அந்த இடம் இப்படி பார்க்கின்ற போது தனுசுவில் பிறந்தவர்களுக்கு 2025 என்பது ஒரு 80% சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மீதி 20% என்பது கிட்டத்தட்ட நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, 2025ஆம் ஆண்டு தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? உங்களுக்கு என்ன குறை? அதாவது ஒரு பக்கம் ஏழரை சனி, அது பிரச்சனை, இது பிரச்சனை இப்படிங்கிற மாதிரி கடந்த காலகட்டத்தில் 2-3 வருஷம் ரொம்ப பாடாப்பட்டு கஷ்டப்பட்டு, சார் கடனை வாங்கிட்டேன், எப்படி கட்டுறதுன்னு தெரியல, ஆசைப்பட்டுட்டேன், அதை நினைச்சு முடிஞ்சிட்டேன், என்ன ஆகும்னு தெரியல, இப்படிங்கிற ஒரு விதமான பயம் கலந்த புலம்பலோடு போய்கொண்டிருந்த காலகட்டமெல்லாம் விடுதலை பெற்று கனகச்சிதமாக மற்றவர்கள் பார்த்து உங்களை புகழும்படி, போற்றும்படி, பொறாமை கொள்ளும்படி ஒரு மிகச்சிறப்பான வாழ்க்கை பாதையை உருவாக்கி கொண்டு ஒரு பெருமை தேடிக் கொள்ளுகிற வருடமாக 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக தனுசுல பிறந்தவங்களுக்கு இருக்கும். பொதுவாக தனுசு ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய சிறப்பு. குருவே ஏழாம் இடத்துல போய் அமர்ந்ததுனால இந்த ஏழாம் இடத்துல போய் குரு அமர்வது என்பது 1-2 மைனஸ் பிளஸ் எல்லாம் அதில் இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ குரு பலன் இருக்கு, நீங்க பொண்ணு பாருங்க, மாப்பிள்ளை பாருங்க, கல்யாணம் பண்ணிடலாம் இப்படிங்கிற மாதிரி உங்களை சுற்றி உள்ளவங்க உங்களுக்கு பாடம் நடத்துவாங்க. இந்த ஏழாம் இடத்துல போய் குரு அமர்கின்ற போது ஒரு சின்ன விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். குரு பார்த்த வீடு பலன் செய்யும், இருந்த வீடு பாழா போகும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை உண்டு. அப்ப நீங்க இந்த ஏழாம் இடம் சார்ந்து செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாவற்றிலுமே 1க்கு 2 வாட்டி செக் பண்ணிக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதால மனசுல பதிய வச்சா போதும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு, ஏழாம் இடம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்ட்னர்ஷிப் தொழில் ஏழாம் இடம், கணவன் மனைவியை தேர்ந்தெடுப்பு ஏழாம் இடம், உட்குடும்ப வாழ்க்கை ஏழாம் இடம். நீங்க ஒரு இடத்துல போய் கையெழுத்து போட்டு ஒரு வேலையை முடிக்கிறீங்கன்னா அது ஏழாம் இடம், தினசரி பகல் பொழுது என்பதே ஏழாம் இடம். இப்படி இருக்கக்கூடிய அனைத்திலுமே நீங்கள் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது கட்டாயமா பார்த்துக்கணும்.
மற்றபடி இந்த குரு பகவான் உங்களது ராசியை பார்க்கிறார். இந்த குரு பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசி என்பது எல்லாராலும் புகழப்படும்படியாக, நினைத்த காரியத்தை நடத்தி காட்டும்படியாக, நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அனைத்து இயல்புகளிலுமே நீங்கள் மிகச் சிறப்பாக முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுலேயும் குறிப்பாக உங்களை யார் பார்த்தாலும் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லா இருப்பீங்க. நிறைய பேர் ஏற்கனவே வீடு வீடு வாங்கி அதை பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இல்லை பழைய வீட்டை திருத்தி கட்டுறதுக்காக பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இல்லை ஒரு வீட்டை கட்டுறதுக்கு பூமி பூஜை போட்டுக்கிட்டு தயக்கத்தில் உட்காந்துருப்பீங்க. இல்லை இடம் வாங்கி வீடு கட்டலான்னு இடத்த வச்சிருப்பீங்க, பிளானை போட்டுக்கிட்டு காத்துட்டு இருப்பீங்க. இப்படிப்பட்ட நிலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கட்டாயமாக வீடு, மனை, வாகனம், காரு இப்படிப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு சூப்பர் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது கட்டாயமாக உண்டு. இதே குரு பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் வராத பணத்தை வரவு வச்சுக்கலாம். சார், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் காசு கொடுத்தா அவர் இல்லைன்றாரு, கோர்ட்டுக்கு போனேன், கச்சேரிக்கு போனேன், இப்போ அவரே தேடி வந்து இந்தாங்க சார், மன்னிச்சுக்கோங்க சார், இந்தாங்க வச்சுக்கோங்க உங்க பணம்னு திருப்பி கொடுக்குற அளவுக்கு வரவுகள் அதிகம் பண்ணுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப செலவுகள் குறைந்து வரவுகள் அதிகமாகும்னா, நான் ஏற்கனவே சொல்ல நிறைய செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடருது. அப்ப அதற்கு தேவைப்படுகின்ற பணம் உங்களிடம் வந்தே தீரும் என்று சொல்லுகிற விதத்திலே 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த 11ஆம் இடம் என்பது காலபுருஷனுக்கு 7ஆம் இடமாக இருக்கிறதுனால நிறைய பேர்களுக்கு திடீரென்று திருமண வாய்ப்புகள் கூடி வரும். வீட்டுக்குள்ள வந்து சின்ன குழந்தைகளை மையப்படுத்தி செய்யக்கூடிய ஃபங்க்ஷன் நிறைய பேர்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இப்போ சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கும், பேர் வைப்பீங்க. அப்போ இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு சொந்த பந்தங்கள் வருவாங்க. மொட்டை அடித்த காது குத்துற ஃபங்க்ஷன், இல்லை குழந்தை பெற்றுக்கொள்ளுகின்ற இப்படி நிறைய, அதாவது ஒரு குழந்தைகளை மையப்படுத்தி செய்யக்கூடிய ஃபங்க்ஷன் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் இந்த வருஷத்துல உங்களுக்கு பக்கத்துல காத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, 11ஆம் இடம் என்பது முன்னோர்களை பற்றி சொல்லுகிற இடம். உங்களை விட வயதில் மூத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். அரசாங்கத்திலிருந்து வரவேண்டிய உதவிகள் கிடைக்கும். அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நினைத்த இடங்களுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய இடமாற்றங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அந்த இடமாற்றங்களோடு பதவி உயர்வுகள், நல்ல பெயர், புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து, இப்படி அனைத்து நோக்கங்களிலும் உங்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. 11ஆம் இடம்தான் இறைவனுடைய அனுகூலம். இப்ப நீங்க கோயில் கோயிலா போனா கூட நல்ல தரிசனம் பண்ணிக்கலாம், நல்லபடியா கோயிலுக்கு போகலாம், சாமியை கும்பிடலாம், நிம்மதியை வீட்டுக்கு வரலாம். இப்படிங்கிற அனுகூலங்கள் எல்லாம் இயற்கை சார்ந்த அனுகூலங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்ல, கும்பத்தை குரு பார்த்து கொண்டிருப்பார். கும்பம் என்பது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம். நிறைய பேர்களுக்கு ஊரை விட்டு போறது, நாட்டை விட்டு போறது, வீட்டை விட்டு போறது, மாநிலம் கடந்த பயணங்கள் செய்து போய் வேலை பார்க்கறது, இப்படிப்பட்ட இடமாற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே நீங்க ரொம்ப சிறப்பாக நல்ல இடமாற்றங்கள் கிடைச்சு போய் உட்கார்ந்து வேலை பார்க்க முடியும்.
இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள். இந்த முதல்ல வேலைக்கு போறவங்க, முதல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்க, முதல்ல ஒரு வீடு வாங்கணும், முதல்ல ஒரு கார் வாங்கணும்னு புறப்படுறவங்க, இப்படிப்பட்ட வாழ்க்கையில் முதல்ல ஒரு ட்ரை பண்ணி ஒரு சந்தோஷத்தை தேடிக்கொள்ளுகின்ற இந்த நிலைகள் எல்லாம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக கனகச்சிதமாக கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த தனுசுல பிறந்தவர்களுக்கு 2025 மே மாசத்துக்கு பின்னாடி கனகச்சிதமா நடக்கும். இதே மாதிரி இன்னொன்று சொல்லணும்னா, இதுவரையிலும் மூன்றாம் இடத்தில் இருந்த சனீஸ்வர பகவான் இப்பொழுது நான்காம் இடத்திற்கு செல்லுகிறார். இந்த நான்காம் இடத்திற்கு செல்லுகிறதுனால அவர் 10ஆம் பார்வையாக உங்களை பார்த்து கொண்டே இருப்பார். சில பேர்களுக்கு இடுப்புக்கு கீழே வாத வியாதிகள் வரும். வயதானவர்களாக இருந்தால் எலும்பு தேய்மானம்னு டாக்டர் உங்களை கூப்பிட்டு சொல்லுவார். இன்னும் வயதானவர்களாக இருந்தால் இந்த யூரின் ட்ராக், மோஷன் ட்ராக்ல எல்லாம் அடப்பு பிரச்சனை இப்படிங்கிறது வரலாம். முதல்ல இந்த சனி மாற்றம் நிகழ்ந்த பிற்பாடு, அதாவது 29 மார்ச் 2025க்கு பிற்பாடு நம்ம என்ன சாப்பிட்றோம், எவ்வளவு சாப்பிட்றோம், எவ்வளவு வெளியில இப்படிங்கிற கணக்கு வழக்கில் நீங்க மனசுல பதிய வைக்கணும். கண்டிப்பாக உங்களை உன்னிப்பாக கவனித்து வாழ வேண்டிய வாழ்க்கையை நீங்கள் கொஞ்சம் கையாளணும். அது மட்டும் இல்லை, அவர் 10ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால சீக்கிரம் சளி பிடிக்கும். மழையில் நனைஞ்சா சளி பிடிக்குது, சைனஸ் வந்துடுது, மூக்கடைச்சிக்கிறது, தலைபாரமா இருக்கிறது, இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் சில பேருக்கு வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்தாலும் கூட ராசிக்கு 6ஆம் இடத்தையும் சனி பார்க்கிறார். இதன் மூலமாக பெருத்த வியாதிகளை எடுத்துக்கொண்டு டாக்டர்கிட்ட போன, ஆப்ரேஷன் பண்ண, ஆக்சிடென்ட் ஆச்சு, அது போச்சு, இது போச்சு, இந்த அளவுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாமே நம்ம பாட்டி வச்சு கொடுத்த கசாயத்துல தீருங்கிற மாதிரியும் நீங்கள் உங்களை பார்த்துக்க முடியும். 6ஆம் இடத்தை சனி பார்க்கின்ற காரணத்தால் எதிரிகள், நோய்கள், கடன்கள், சட்டம், வழக்கு, துன்பம், கச்சேரிகள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஒரு விடுதலை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. 6ஆம் இடத்தை சனி பார்க்கணும், அல்லது 6ஆம் இடத்துல சனி இருக்கணும். எப்பேற்பட்ட பொல்லாப்புகளிலிருந்தும் வெளியில வர முடியும். எப்பேற்பட்ட இக்கட்டான சிக்கல்களிலிருந்தும் நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். எப்பேற்பட்ட கடன்கள், நோய்கள், தரித்திரங்களிலிருந்தும் விடுதலை பெற்றுக் கொள்ளுகிற வாய்ப்புகள் கிடைக்கும். சனி பகவான் ஒரு இடத்தை பார்த்துட்டா அந்த இடம் அப்படியே சர்வ ஜீரோவா மாறிடும். அந்த அடிப்படையில் 6ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். எந்த குறைகளும் வந்துட போறதில்லை. இதே சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய பேர் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க பிரைவேட்ல வேலை பார்த்தீங்கன்னா முதலாளி சொல்றாரு என்னமோ சொல்றாருங்கிறத காதுல கவனமா கேட்டு வாங்கி வேலை பார்க்கணும். அது மட்டும் இல்லை, இந்த 10ஆம் இடத்தை சனி பார்ப்பது என்பது திடீரென்று சில பேர்களுக்கு சொந்த தொழில் பண்ணக்கூடிய யோகம், அந்த எண்ணங்கள் எல்லாம் வரும். காரியவன் காரியத்தில் காரிய அனுகூலம் என்று ஒரு வார்த்தை உண்டு. அந்த அடிப்படையில் காரியத்தை அனுகூலப்படுத்திக் கொள்ளக்கூடிய, செய்கின்ற தொழில்களில், ஆரம்பித்த தொழில்களில், போட்ட முதலீடுகளில் நீங்கள் நினைத்த அளவிற்கு உங்களை வளர்த்து கொள்ளுகின்ற இத்தனை வாய்ப்புகளும் இந்த சனி பகவான் பார்வைகளினால் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. இதே சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால சில பேர்களுக்கு இடப்பெயர்ச்சி கிடைக்கும், தூர தேசங்களுக்கு செல்லுகிற வாய்ப்புகள் வரும்.
நிறைய குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த பங்காளி சண்டைகள் எல்லாம் இப்ப தீர்ந்து போயிடும். சொத்துக்களை பிரித்து கொள்வது, ஆளு கொஞ்சம் எழுதி மாத்திக்கிறது, அதை அப்ரூவ் பண்ணி கவர்மெண்ட்ல கொடுத்து எழுதி வாங்குறது, இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் நிறைய இடங்கள்ல வரும். இந்த படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஸ்கூல் மாத்திர சமாச்சாரங்கள்லாம் இதுல வரும். தனுசு ராசியில பிறந்த பிள்ளைங்க சின்ன வயசா இருந்தா ஸ்கூல்ல படிச்சுட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு காரணத்தினால ஸ்கூலை மாத்தி வேற ஸ்கூலுக்கு போகிறது, கல்லூரியில படிக்கிறவங்க ஊரை விட்டு போறது, வெளிநாட்டுக்கு போகிறது, படிச்சு முடிச்சவங்க ஆரம்பத்துல முதல்ல போய் வேலைக்கு நுழையிறது, அதே மாதிரி அதுல சில கற்றுக்கொள்ளுகின்ற வாய்ப்புகளை பெறுவது, அந்நிய ஜன இன மத மொழி என்று சொல்லக்கூடிய மாற்று மக்களின் மூலமாக எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வாய்ப்புகள், இதெல்லாம் நிறைய வருகின்ற சாதம் உங்களுக்கு அமையுது. இது எல்லாத்துக்கும் மேலாக மூன்றாம் இடத்திற்கு ராகு பகவான் வருகிறார். இந்த ராகு மூன்றாம் இடத்துக்கு வருகிற போது கொஞ்சம் ENT problem, கண்ணு காது மூக்கு தொண்டை உடல் துவார வியாதிகள் வரும். சில பேர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மே மாசத்துக்கு அப்புறம் கிடைக்கும். ஏனென்றால் இந்த ராகுவை மீனத்திலிருந்து உங்க ராசிநாதன் குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப கர்ப்பவதியாக காத்திருந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கர்ப்பஸ்தானம் வலுப்படக்கூடியது கிடைக்கும். நல்ல பிள்ளை பேறு பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இதுல வரக்கூடியதாக அமைகிறது.